வணக்கம், VELLAI nagar MEENAVAN. இன்றைக்கி நம்ம பச்சைமாலுக்கு வந்திருந்தோம். பச்சைமால்னால் பாறை மீன், கட்டா மீன், வெள்ளை மீன், இப்படி மீன்கள் அதிகமாக வரும். பாருங்கள், நமக்கு ஒரு ரெண்டு பாறை மீன் மொத்தமாக வந்திருக்கு. ரெண்டுமே ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ இருக்கும். சைஸான மீன் தான். அடுத்து ஒரு வெள்ளை மீன் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். அடுத்து ஒரு கட்டா மீன் வந்திருக்கு. இந்த மீன் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கொஞ்சம். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தது வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு கலவா குட்டி வந்திருக்கு. இதுக்கு கலவா குட்டி அரை கிலோவுக்கு மேலே இருந்தால் எக்ஸ்போர்ட்டு. இது அதோட சிறுசு. இப்போ அடுத்து ஒரு கட்டா வந்திருக்கு. இதுவும் அரை கிலோ தான் இருக்கும். கட்டா மீன் எல்லாமே கொஞ்சம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருந்தால் தான் அந்த கட்டா மீன் ஒரு இரநூறுவா வரைக்கும் போகும். இப்பவும் ஒரு கட்டா குட்டி வந்திருக்கு. அடுத்து ஒரு சிறையா மீன் வந்திருக்கு. இந்த மீன் ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு போகுது. இந்த மீன் ஒரு ஒரு கிலோ இருக்கும். அடுத்து ஒரு கட்டா குட்டி. இந்த கட்டா குட்டியை தேலப்பாறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு பொட்டு நண்டு வந்திருக்கு. இந்த வலையில் பொட்டு நண்டு, வடக்கால் நண்டு வரும். அது எப்போவாட்டும் ஒன்று தான் வரும். அடுத்து ஒரு கட்டா, ஒரு நண்டு, ரெண்டுமே மொத்தம் சேர்ந்து வந்திருக்கு. இந்த கட்டா மீன் சாப்பிட்றக்காண்டி தான் வந்திருக்கும் நண்டு. அடுத்து ஒரு பாறை மீன் வந்திருக்கு. தூக்குற பார்த்தீங்களா இவ்வளோ அசால்ட்டாக விழுந்த பிறகு தெரியும். கீழே விழுந்துச்சுன்னா அரை கிலோ இரநூறுவா போயிடும். அவ்வளோ அசால்ட்டாக தூக்குறாரு. இப்போ ஒரு பாறை மீன் வந்திருக்கு. இன்னொரு பாறை மீன். அடுத்து ஒரு பாறை மீன். ஒரு மதனம் வந்திருக்கு. இந்த மீன் விலை போகாது அவ்வளோவா. கிலோ நூறுரூவா, எண்பது ரூபா இப்படி தான் போகும். அடுத்து ஒரு பாறை மீன் வந்திருக்கு. இந்த பாறை மீன் ஒரு ஒரு கிலோ வரைக்கும் இருக்கும். அடுத்து ஒரு பாறை மீன் வருது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க.